آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தங்களது மேலான ஜகாத், சதக்கா, ஃபித்ராக்களை நமது இஸ்லாமிய கல்விச் சங்கத்திற்கு கொடுத்து உதவுங்கள். அவற்றை ஏழை எளிய மக்களின் இல்லங்களுக்கே நேரில் சென்று கொடுக்க இருக்கின்றோம் இன்ஷா அல்லாஹ். கீழ்கண்ட எண்களை தொடர்பு கொண்டால் நமது சங்கத்தின் நிர்வாகிகள் தங்களது இல்லம் தேடி வந்து கனிவுடன் பெற்றுக்கொள்வார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வ மன் தபிஅஹும் பிஇஹ்சான் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். அனைத்து புகழும் அகிலங்கள் எல்லாவற்றையும் படைத்து பரிபக்குவப்படுத்தி பாதுகாத்து வருகின்ற வல்ல ரஹ்மான் அல்லாஹ் ஒருவனுக்கே புகழனைத்தும் உரித்தாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் நம் மீறிலும் மேலான ஈருலக தலைவர் கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களது உற்றார் உறவினர்கள், சத்திய சஹாபாக்கள், தாபியங்கள், தபா தாபியங்கள், இமாம்கள், குறிப்பாக நம்மவர்கள் அனைவர்களின் மீதும் என்றென்றும் எப்பொழுதும் நிலவட்டுமாக. அன்பிற்கினிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வினுடைய மாபெரும் கிருபையால் தொடர் நிகழ்ச்சியாக தொடர் பயான் நமது இஸ்லாமிய கல்விச் சங்கத்தின் சார்பாக நடத்தப்பட்டு கிட்டத்தட்ட 26 தொடர்களை முடிவு செய்து 27வது தொடர் அல்லாமல் இது ஒரு முடிவுரையாக இருக்கும் எனும் ஒரு அடிப்படையிலே இந்த அமர்வு இருக்கும் இன்ஷா அல்லாஹ். இப்போ ஒரு பக்கம் என்ன அப்படின்னு சொன்னால், இந்த ரமலானை சிறப்பாக நல்லபடியாக கழித்தோம், நல்ல பல செய்திகளை மக்களுக்கு சொன்னோம். அதே சமயத்தில் மக்களுக்கு எந்த அளவுக்கு ரீச் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ரீச் பண்ணோம். மக்களுடைய ஒத்துழைப்பும் சுபஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் சிறப்பாகவே இருந்தது என்று சொல்லும் அளவுக்கு ஒரு பக்கம் மகிழ்ச்சி பொங்க நாம் பேச்சினை தொடங்கினாலும் கூட ஒரு சின்ன வருத்தம், இனி மக்களை இது போன்ற ஒரு தொடரில் சந்திக்க முடியாது என்ற ஒரு சிறிய வருத்தமும் இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் போதுமானவன். உங்களையும் என்னையும் இது போன்ற நற்காரியங்களில் அடுத்தது ஒரு இணைப்பில் இணைப்பதற்கு எல்லாம் தான் நம் யாரும் தோஃபி செய்வானாக இன்ஷா அல்லாஹ். இப்போ சில முக்கியமான தகவல்களை தான் இன்ஷா அல்லாஹ் இந்த அமர்வுல பார்க்க இருக்கிறோம். அதை நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லிடுறேன். 7ஆம் தேதி, ஏப்ரல் 7ஆம் தேதி 10:30 மணி இரவு எப்பவும் பயான் வெளியிடுவாங்கல்ல, அந்த டைமில் சரியாக உங்களுக்கு தொடர் பயான் சம்பந்தமான கேள்வி பதில் இருக்கா, அந்த கேள்வி பதிலுக்கான விடைகள், சரியான விடைகள் என்னென்ன என்பது சார்ந்த காணொளி வெளியிடப்படும். 8ஆம் தேதி மாலை 5 மணிக்கு தினம் ஒரு கேள்வி கேட்பாங்க இல்லையா, அந்த டைம்ல உங்களுக்கு அந்த தினம் ஒரு கேள்விக்கான பதில் என்ன, சரியான பதில் என்னங்கிறதையும் காணொலியாக வெளியிடப்படும் என்பதையும் கவனத்துக்கு அறிய தருகின்றேன். அதே தேதியில் இரவு 9:30 மணிக்கு கேலிகிராஃபி, அது சுபஹானல்லாஹி பிஹம்தியின் கண்டென்ட் கொடுத்து நம்ம போட்டி வச்சோம் இல்லையா, அதற்கான இறுதி வடிவம், அதாவது அனைவருடைய அந்த கேலிகிராஃபி சம்பந்தமான புகைப்படங்களும் என்ன செய்யப்படும், காணொலியில் வெளியிடப்படும் என்பதனையும் உங்களுக்கு இந்த சமயத்தில் நாம் தெரியப்படுத்திக் கொள்கிறோம். அதே போன்று அதே தேதியில் 10:30 மணிக்கு, இதுக்கு முன்னாடி சொன்னது 9:30 மணிக்கு, ஒரு மணி நேரம் கழித்து 10:30 மணிக்கு தொடர் பயானினுடைய வெற்றியாளர்களுடைய காணொலி இன்ஷா அல்லாஹ் வெளியிடப்படும். அதற்கான தகவல்கள் அனைத்தும் கீழே உங்களுக்கு கொடுக்கப்படும் இன்ஷா அல்லாஹ். நீங்கள் அதை என்ன செய்யலாம், லிங்கை டச் பண்ணி இணையதளம் மறந்துடாதீங்க, www.islamiyakalvisangam.org என்ற இணையதளத்தில் என்ன செய்யலாம் இன்ஷா அல்லாஹ், அதுக்கு நீங்கள் போய் பார்த்து கொள்ளலாம். அதற்கு அடுத்தது 9ஆம் தேதி மாலை 5 மணிக்கு தினம் ஒரு கேள்வியினுடைய வெற்றியாளர்கள் அறிவிக்கப்படும், அந்த காணொலி வெளியிடப்படும் இன்ஷா அல்லாஹ். அதே 9ஆம் தேதி இரவு 9:30 மணிக்கு கேலிகிராஃபி இருக்கு இல்லையா, அதனுடைய வெற்றியாளர்கள் காணொலியாக இன்ஷா அல்லாஹ் வெளியிடப்படும். இதை அனைத்தும் ஒரே இடத்தில் எந்த குழப்பமும் இல்லாமல் தெளிவாக நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டுமானால் www.islamiyakalvisangam.org இந்த இணையதளத்தில் நீங்கள் என்ன சென்று பார்த்து கொள்ள முடியும் என்பதனை தெரிவித்துக் கொள்கின்றோம். இது நிகழ்ச்சி சம்பந்தமான அறிவிப்புகள். இந்த நிகழ்ச்சியில சிறப்பாக எந்த ஒரு தொய்வும் இல்லாமல் எங்களுக்கு பின்புலமாக இருந்து நடைமுறைப்படுத்துவதற்கு ஏதுவாக இருந்த முக்கியமாக உண்ட நண்பர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஸ்பான்சர்ஸ். எங்களுக்கு அந்த நிகழ்ச்சி அனைத்தையும் பொறுப்பெடுத்து கொண்டு அதற்கான செலவினங்களை தருவதற்கு பொறுப்பேற்றுக் கொண்ட சகோதரர்கள் அவர்கள் நிறுவனத்தை பற்றி நம்ம இன்ஷால்லா பார்த்துருவோம். தொடர் பயான் நான் தொடர்ந்து நடத்தினேன் இல்லையா, அந்த பயானினுடைய பொறுப்புதாரிகள் யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்பான்சர்ஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா Widelens Marketing Services and RIDE APP நிறுவனத்தார். அல்லாஹ் அவங்களை அருள் புரியட்டும். இந்த தொடர் நிகழ்ச்சிகளை அவங்க பொறுப்பேற்றுக் கொண்டு அந்த பரிசுகளுக்கான செலவினங்களை அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். அவர்களுக்காக நீங்களும் துஆ செய்யுங்கள். நிர்வாகத்தின் சார்பாகவும் சகோதர சகோதரி சார்பாகவும் நானும் இன்ஷா அல்லாஹ் பிரார்த்தனை செய்து கொள்கின்றேன். அல்லாஹ் அவர்களுக்கு எல்லாம் வளங்களையும் நலங்களையும் தந்து இன்னும் சிறப்பான நல்ல மார்க்க பணிகளை செய்வதற்கு அல்லாஹ் புரிவானாக. அதே மாதிரி தினம் ஒரு கேள்வி அந்த நிகழ்ச்சியினுடைய பங்குதாரராக, அதாவது பொறுப்பேற்றுக் கொண்டு அதற்கான ஸ்பான்சர்ஷிப் கொடுக்குறாங்க இல்லையா, அவங்க யாருன்னு பார்த்தோம்னா Crown Trading Agency and Rolls Royce Travel Transports. அவங்க வந்து இந்த நிகழ்ச்சி அந்த தொடர் தினம் ஒரு கேள்விக்கான ஸ்பான்சர்ஸ் அவங்க தான். அவங்களுக்காக துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். அவங்களுடைய வியாபாரத்தை அபிவிருத்தி செய்யணும். அவங்க மென்மேலும் இது போன்ற மார்க்க பணிகளில் பங்கெடுத்து கொண்டு தொடர்ந்து சிறப்பாக செயல்பட வேண்டும் என்று நாம் இந்த தருணத்திலே பிரார்த்தனை செய்து கொள்வோமாக. எல்லாரும் பிரார்த்தனை செய்யும் இன்ஷா அல்லாஹ். அதே மாதிரி கேலிகிராஃபி கண்டெஸ்ட் அந்த போட்டி இருக்கு இல்லையா, அதுக்கு Al Afiya Tours and Travels and Down Shore Garments இந்த நிறுவனத்தார் நமக்கு ஸ்பான்சராக காலிகிராஃபி போட்டிக்கு என்ன செஞ்சிருக்காங்க, பொறுப்பேற்றுக் கொண்டார்கள். அல்லாஹ் அவர்களுக்கும் வியாபாரத்தை அபிவிருத்தி செய்து சிறப்பான நன்மையான காரியங்கள் இது போன்று அதிகமாக உந்துதலாக செயல்படுவதற்கு எல்லாம் அல்லாஹ் அவங்க தௌஃபீக் செய்வானாக. ஆக நம்முடைய ஸ்பான்சர்ஸ் பொறுப்பேற்று கொண்ட அனைத்து சகோதரர்களுக்கும் அல்லாஹ் தஆலா அந்த நற்கூலியை வழங்குவானாக. இதற்கு உடலாலும் அதே மாதிரி பொருளாதாரத்தாலும் உழைத்த அனைத்து சகோதரர்களுக்கும் இந்த முடிவுரையின் வாயிலாக நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரா, பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அதுக்கு அடுத்தபடியாக சில முக்கியமான தகவல்கள். இந்த நிகழ்ச்சிகளுடைய இறுதி கட்டங்களில் இணையதளத்தை உருவாக்கின நம்முடைய குழுமம், இன்ஷா அல்லாஹ் நீங்கள் அதில் போனீங்கன்னா அந்த சகோதரருடைய பேர்கள்லாம் இருக்கு, நீ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நிர்வாகம் அதுக்குன்னு தனி டீம் மாஷா அல்லாஹ் ஒரு அமீர் நியமனம் பண்ணி அவங்க மூலியமாக நம்ம நிறைய விஷயங்கள் இந்த நம்ம என்ன செஞ்சோம், இணையதளம் என்ற ஒன்று உருவாக்கி சிறப்பாக செயல்பட்டு கொண்டு வருகிறோம். அதற்கு அந்த சகோதரர்களுக்கும் அந்த குழுவுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஜஸாக்கல்லாஹ் ஹைர். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த நிகழ்ச்சி சீரும் சிறப்புமாக நடைபெறுவதற்கு ஒத்துழைப்பு தந்த நமது அல்மாஸ் ராலியா, அல்மாஸ் அஸ்ஹரியானுடைய நிர்வாகிகள் அவர்களுக்கும், அதே போன்று சங்க உறுப்பினர்கள், நமது இஸ்லாமிய கல்வி சங்கத்தினுடைய உறுப்பினர்கள் அவர்களுக்கு நம்முடைய நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போன்று இந்த காலனிகளை தொடர் பயான், தினமொரு கேள்வி, அதே மாதிரி காலிகிராஃபி கண்டஸ் போட்டி, இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் தொகுத்து சிறப்பாக அழகான முறையில் செவ்வையாக செய்து அதற்கென்று பொறுப்புதாரிகள் இருப்பாங்கல்ல, அந்த பொறுப்புதாரிகளுக்கும் அல்லாஹ் தஆலா அருள் வாழிப்பானாக. ஏன்னா அவங்க யாருமே வந்து தொழிலில் பெருசாக வளர்ந்தவங்க கிடையாது. இன்றைக்கும் வெளிநாட்டுக்கு போயிட்டாங்க, வெளியூர்களுக்கு போயிட்டாங்க. ஆனால் அங்கிருந்து இன்ன வரைக்கும் இவங்க என்ன செய்றாங்க, எல்லாரும் அந்த கட்டமைக்கிற வேலையை, அந்த போட்டிகளும் நிகழ்ச்சிகளும் சிறப்பாக நடைபெறக்குண்டான அனைத்து காரியங்களையும் ஆன்லைன் மூலமாக, இணையதளத்தின் மூலமாக சிறப்பாக செய்து வருகிறார்கள் என்பதையும் உங்களுக்கு இந்த நேரத்தில் நான் அறிய தருகின்றேன். அதே போன்று ஃபித்ரா, ஃபிதியா, ஈத் கீட் போன்ற பணிகளில் பெரிய நிர்வாகிகள் மட்டும் இல்லை, சிறார்கள் அவர்களும் சேர்ந்து, மாசா மாணவர்களும் சேர்ந்து அந்த பணிகளை பேக்கிங் பண்ணுறதா இருக்கட்டும், சாமான்களை போய் வாங்கிட்டு வந்து ஒப்படைக்கிறதா இருக்கட்டும், அந்த மாதிரி ஃபித்யா சாப்பாடை போய் டெலிவரி பண்ணுறதா இருக்கட்டும், அதே மாதிரி ஃபித்ராவுடைய தொகைகளை பெறுவதாக இருக்கட்டும், மக்கள் ஃபோன் போட்டு கூப்பிடுவாங்க, போய் வாங்கிட்டு வருவாங்க, அந்த மாதிரி பணிகளாக இருக்கட்டும். இப்படி எந்நேரமும் மார்க்க பணிகளில் சிறப்பாக செயல்பட்டு வந்த நிர்வாகிகளுக்கும் நம்முடைய நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போன்று இறுதியாக இவை அனைத்தையும் நாங்கள் சிறப்பாக செய்வதற்கு முக்கியத்துவம் தந்து இந்த நிகழ்ச்சியை மென்மேலும் மெருகூட்டும் வகையில் சிறப்பு வாய்ந்ததாக அமைத்து தந்த எங்களுடைய வியூவர்ஸ், அதாவது சகோதர சகோதரிகள், எங்களுடைய சகோதர சகோதரிகள், அபிமானிகள் அவர்களாகிய உங்களுக்கும் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஜஸாக்குமுல்லா ஹைரா, பாரக்கல்லா ஃபீக்கும். இது போன்ற எண்ணற்ற அமல்கள் எங்கு நடந்தாலும் நீங்கள் பங்கெடுத்துக் கொள்ளுங்கள். மார்க்க சம்பந்தமான நிகழ்வுகள் எங்கு நடந்தாலும் அதில் பங்கெடுத்து கொண்டு கலந்து கொண்டு வெற்றி பெறுங்கள். அல்லாஹ் தான் அந்த வெற்றியை இம்மைக்கும் மறுமைக்குமானதாக ஆக்கி அருள் புரிவானாக என்று பிரார்த்தனை செய்தவனாக, இறுதியாக இன்ஷா அல்லாஹ் அறிவோம் 5 என்ற ஒரு நிகழ்ச்சி தொடர் வாராந்திர கேள்வி பதில் நிகழ்ச்சி நடத்திட்டு இருக்கிறோம். சரிங்களா? இதில் வந்து மாஷா அல்லாஹ் நம்ம நோன்புக்காக ரமலானுக்காக நிப்பாட்டி வச்சுருந்தோம். இனிமேல் இன்ஷா தொடர்ந்து நடைபெறும். 95 தொடர்களை நடத்தி முடிச்சிருக்கிறோம். இனிமேல் இன்ஷா அல்லாஹ் இந்த 6 நோன்புக்கு பிறகு மீண்டும் அது என்ன செய்யும், ஆரம்பமாகும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். 155 வாரங்களை கடந்து இது சிறப்பாக நடைபெற்று வருகிறது. சரியா? 95 தொடர்கள் அதே போல 155 வாரங்களை கடந்து இந்த நிகழ்ச்சி சிறப்பாக போய்கொண்டிருக்கிறது. மாதத்தில் இதற்கான குழுக்கள்களை பிரதி 2 வாரங்கள் என்னமோ அந்த குழுக்கள் நடக்கும். அதில் தேர்ச்சி பெறுகின்ற வெற்றியாளர்களுக்கும் இஸ்லாமிய சம்பந்தமான புத்தகங்கள் அன்பளிப்பாக வழங்கப்பட்டு வருகிறது என்பதையும் தங்களுடைய மேலான கவனத்துக்கு அறிவித்தோம் இன்ஷா அல்லாஹ். அதற்கான அந்த ஸ்கேன் பண்ணுற QR கோடோ அல்லது அதற்கான நம்பர் கொடுப்பாங்க இன்ஷா அல்லாஹ். நீங்கள் அதில் போய் இணைஞ்சிக்கலாம். அதில் இணைந்து நீங்கள் பயணிக்க விரும்பினால் இன்ஷா அல்லாஹ் தொடர் கேள்வியாக அதுவும் உங்களுக்கு என்ன செய்யும், வாராந்திர கேள்வி வந்து கொண்டு இருக்கும். நீங்கள் அதிலையும் கலந்து கொண்டு சிறப்பு பெறலாம் இன்ஷா அல்லாஹ். அதே போன்று உங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் இது போன்ற மார்க்க விஷயங்களை மற்றவர்களுக்கும் தெரியப்படுத்த வேண்டும் என்ற உயரிய நோக்கத்தோடு தான் கண்டிப்பாக இருக்கிறீங்க அல்ஹம்துலில்லாஹ். அதனுடைய மிக முக்கியமான பிரதிபலிப்பு நம்முடைய Islamiya Kalvi Sangam YouTube வலையத்தை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்சால் கூடவே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள் இன்ஷா அல்லாஹ். ஏன் அப்படின்னு சொன்னால் அப்பப்போ போடக்கூடிய காணொலிகள் உங்களை வந்து சென்றடையும். அதே போன்று நீங்கள் இலகுவாக பார்த்து தெரிந்து கொள்ள முடியும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் தஆலா நம்முடைய அமல்களை பொருந்திக் கொள்வானாக, பிழைகளை மன்னித்து சிறப்பான அந்தஸ்தான உயர்வான கண்ணியமான நம்முடைய அமல்களுக்கான நற்கூலியை வெகுமதிகளை விரைந்து நமக்கு அதனை நம்முடைய ஏட்டிலே பதிவு செய்வானாக. இம்மைக்கும் மறுமைக்கும் உகந்ததாக நம்முடைய வாழ்வை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆக்கி அருள் புரிவானாக. ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்யக்கூடிய நம்முடைய பணியானது சீரும் சிறப்புமாக மென்மேலும் சிறந்து விளங்குவதற்கு உங்களுடைய மேலான ஒத்துழைப்புகள் தேவை. அதை இன்ஷா அல்லாஹ் நீங்கள் தொடர்ந்து தர வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையோடு இந்த முடிவுரையை நான் முடித்துக் கொள்கின்றேன். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரா, பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.